அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று தொண்ணூற்றி ஒன்பது ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி தாககீண்ட பச்சி மாசலமேரு ஐராவதேத் பூத கால ஸ்ரீ பவி பாணி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நம ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சி மாசலமேரு ஐராவதூத கால ஸ்ரீ பவி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நம ஓம் ரிம் தாதகீஷண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதேத்ய பூதகால ஸ்ரீ பவி பாணி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகீஷண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதோத கால ஸ்ரீ பவி தீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாவதீ சண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதோதலீ பவிபாணிஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாவகி சண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத் பூதகால ஸ்ரீ பவிபானிஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாதகீண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதக்ஷேத் பூத கால ஸ்ரீ பவி பாணி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதக்ஷத்த பூதகால ஸ்ரீ பவி பாணி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ப்ரீம் தாதகி சண்ட பச்சிமாசலமேரு ஐராவதக் கஷத்திர பூத கால ஸ்ரீபவி பாணி சுவாமி தீர்த்தங்கர பரமஜின தேவாய நமோ நமக